அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சாய் பக்தர்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சாயப்பா ஒரு வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடிய செயல்களில் மிக முக்கியமானவராக நம்முடைய பக்தர்கள் வீட்டிலும் சரி மனதிலும் சரி திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். சில மாதங்கள் சில வருடங்களுக்கு பிறகு இந்த பதிவு. இப்போ எதுக்கு இந்த பதிவு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த சேனலில் கிட்டத்தட்ட நான் வழக்கறிஞராக பணியாற்ற தொடங்கிய பிறகு தொடர்ந்து வீடியோ போட முடியாத நிலைமை என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் சாய்பாபாவை பார்ப்பதும் நிறுத்திவிட்டேன். நீண்ட நாட்களாக ஃபோட்டோ பார்க்குறதில்ல, கோவில் போகிறதில்ல, இப்படி பல விஷயங்களை பாபாவிற்காக நான் எவ்வளவு அவர் மீது பற்றாக இருந்தனோ அது அப்படியே மாறிவிட்டன. மாறிவிட்டன என்பதை விட நேரம் கிடைக்கவில்லை என்பது மிக முக்கியம். ஆனால் இன்றைக்கி எதுக்கு இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு, இது மூன்றாம் இயர், மூன்றாம் ஆண்டாக நான் பணியாற்ற பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நான் சாய்பாபாவை வழிபடுவது நிறுத்திவிட்டேன். நீண்ட மாதங்கள் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அற்புதம் என்னென்னா, சாயப்பா இப்போ சென்ற வியாழக்கிழமை என்னுடைய வீட்டிற்கு வந்தார். எப்படி அப்படின்னா, என்னுடன் பணிபுரியக்கூடிய ஒரு நண்பர் ஷீரடிக்கு போயிருந்தார். அவர் எனக்காக ஒரு குட்டி சாயப்பாவினுடைய சிலையை வாங்கி கொண்டு வந்தார். அந்த சிலை என்னுடைய வீட்டில் அமர்ந்தது. அது வந்து இரண்டாவது நாள் நம்முடைய சாய் பிள்ளை ஒருவர் எனக்கு தொலைபேசி வாயிலாக அழைப்பு விடுவித்து என்னிடம் பேசினார்கள். யோசித்து பார்க்கும்போது, சாயப்பா நான் மறந்து விட்டேன் அவரை, ஆனால் அவர் என்னை மறக்கவில்லை என்பதை ஞாபகப்படுத்தக்கூடிய தருணமாக இதை நான் உணர்கின்றேன். நான் மறந்துட்டேன் அவரை. அவரை நினைக்கிறதில்ல, அவர் பேரை சொல்கிறதில்ல, அவர் கோவில் போகிறதில்ல, அவர் சிலையை பார்க்குறதில்ல, அவர் ஃபோட்டோவை கூட டவுன்லோடி பா பார்க்கல டவுன்லோட் பண்ணி. ஆனால் ஒரு காலத்தில் அவரை பற்றி மட்டுமே அதிக அளவு நான் பேசிகிட்டு இருந்தேன். காலையில், சாயந்தரம், தூங்கும்போது கூட அவருடைய முகம் என்னுடைய கண்களில் வந்து போனது. ஆனால் சமீப காலமாக இந்த ஓராண்டு காலம் தொடர்ந்து மேலாகவே நான் பாபாவை மறந்து விட்டேன் என்பது தான் மிக முக்கியம். அப்படி இருக்கும்போது பாபா இந்த வியாழக்கிழமை, இப்போ போன வியாழக்கிழமை என்னுடைய வீட்டிற்கு தேடி வந்தார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். வந்தது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் எனக்கு ஒரு அம்மா தொலைபேசி வாயிலாக பாபாவை பற்றி பேசுகிறார். நான் யோசிக்கிறேன், நீண்ட நாட்களுக்கு பிறகு அவருடைய சிலை என்னுடைய வீடு வருகிறது. அவரை பற்றிய அவருடைய பிள்ளை ஒரு அம்மா எனக்கு தொலைபேசி வாயிலாக பேசுகிறார். இதெல்லாம் எதை சொல்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சாயப்பா என்னை நினைவூட்டுகிறார். நான் சொல்வேன், சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல பாபா ஒருவரையும் இழுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அந்த வகையில் பாபா நம்மை அழைக்கிறார். என்னை நீ மறந்துட்டுப்பா, ஆனால் நான் உன்னை மறக்கலை அப்படின்னு அவர் நம்மளை பற்றி சொல்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ள அது விதைத்தது. அந்த விதை தான் இன்று இந்த பதிவாக, என்னுடைய லாஸ்ட் பதிவு பார்த்துருக்கலாம், ரொம்ப நாட்களுக்கு முன்பு போட்டது. இப்போது நான் அந்த பதிவை நான் போடுகிறேன் என்றால் அதற்கு பாபா தான் மிக முக்கியம். பிறகு அந்த அம்மா, அவர் சிலை என் வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு அந்த அம்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்கள்ல. ஸோ இரண்டு பேருமே சொல்லக்கூடிய விஷயம், நான் பாபாவை மறக்கலாம், ஆனால் பாபா என்னை மறக்கவில்லை என்பது தான். ஏன்னா நான் புதிதாக வீடு கட்டும்போது இந்த கொரோனா பீரியடில் நான் பாபாவினுடைய ஒரு புகைப்படம், ஒரு டைல்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புகைப்படத்தை நான் வாங்கி என் வீட்டுக்கு மேலே நான் மாட்டணும்னு நான் நினைக்கல. ஆனால் யாரோ ஒருவர் மூலியமாக அது எனக்கு என்னிடம் வந்து சேர்ந்தது. நான் கேட்கவே இல்லைங்க, ஆனால் அது என் வீட்டை சேர்ந்து வந்தது. அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், ரொம்ப நாள் ஆச்சு. அதே போல் நீண்ட நாட்களுக்கு பிறகு பாபா என் வீட்டுக்கு வர, ஒரு நேரம் அல்லது பல நேரம் இருக்கலாம், நாம் சாயப்பாவை மறந்தாலும் அவர் நம்மை மறப்பது கிடையாது. இதுதான் உண்மை. பெற்ற பிள்ளை தாய் தன்னை மறந்தாலும் தாய் எப்போதும் பிள்ளையை மறப்பது கிடையாது. அதற்கு மிக முக்கியமான உதாரணம் நம்ம பாபா தான். பல லீலைகள் நடத்தியிருக்காங்க. நான் பாபா கோவிலில் வியாழக்கிழமை தரிசனம் நடக்கும்போது பயங்கரமான கூட்டம் இருக்கும். அப்போ நான் ஓரமாக மூலையில் போய் நின்றுக்கிட்டு இருப்பேன் ஒரு மாலையை வாங்கிட்டு. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரி நம்மை திரும்பி பார்த்து உங்களுடைய மாலையை கொடுங்க அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும். ஒவ்வொரு வாரமும் அவர் முன்னாடி போய் நின்று வீடியோ பதிவை எடுத்து அந்த பதிவை நாம் நம்முடைய சேனல்கள் அப்லோட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும். இது எல்லாமே அவருடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்காது. யோசிச்சு பாருங்கள், நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் ஒரு பதிவு போகிறேன்னா அது அவருடைய எண்ணப்படி, அவருடைய ஆசைப்படி அவர் நம்மை இழுத்திருக்கிறார் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். மறந்துட்டு தான் உண்மையாக சொல்லணும்னா, நான் உண்மையாகவே இந்த சாயப்பாவை மறந்துட்டேன், அந்த சேனலை மறந்துட்டேன். ஆனால் திடீர்னு அவருடைய சிலை என்னுடைய வீட்டுக்கு வருது. அவருடைய பக்தர்கள், அதாவது நம்ம சாய் ஃபேமிலிஸ், திடீர்னு எனக்கு ஒரு தொலைபேசி வாயிலாக என்னிடம் பேசுகிறார்கள். இதெல்லாம் எதை சொல்லுது? நான் பாபாவை மறந்துட்டேன், ஆனால் அவர் என்னை மறக்கவில்லை. எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருவரும் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் இது ஒரு இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்திருக்கலாம், பல மிராக்கள் நடந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவு முழுக்க முழுக்க நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு என்னை பேச வைத்ததற்கு மிக முக்கிய காரணம் பாபா தான். தம்பி, நீ மறந்துட்ட என்ன, நான் உன்னை மறக்கலை. இந்த சேனல் எனக்காக தொடங்கப்பட்டது, அந்த சேனல்லையும் நீ மறந்துட்ட. என்னை பற்றி ஏதோ ஒரு காதலை கேட்கணும் இருந்த என்னுடைய பிள்ளைகளையும் நீ மறந்துட்ட. அவங்களோட அவங்களில் ஒருவராக உனக்கும் அவர்கள்தான் அப்படின்ற ஒரு உறவு முறையை நீ மறந்துட்டு இங்கே இருக்க அப்படின்னு நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர் என்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்ததன் மூலமாக எனக்கு சொல்கிறாரோன்னு தோணுது. நான் உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப நாள் ஆச்சு மறந்துட்டேன் பாபாவை. ஆனால் திடீர்னு அவர் வராரு, சாயின் பிள்ளைகள் என்னிடம் பேசுகிறார்கள். இதெல்லாம் எதை சொல்லுது அப்படின்னு எனக்கே தெரியல. அதுதான் இன்றைக்கி உங்களிடம் பேசுவதற்கான மிக முக்கிய காரணம். ஸோ இன்றைக்கி நம்ம வேறு எதை பற்றியும் பேசலை. இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம், இந்த பதிவுக்கான ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். ஓம் சாய்ராம்.